எப்பா Vijay Tv, உங்களுக்கு வெளியில மக்கள் நிறைய பேர் வச்சிருக்கிறாங்க. ஆயா டிவி, மாமா டிவி, எச்ச டிவி, இப்படி வந்து பேர்லாம் வச்சு நிறைய பேசிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பேர் வச்சதுக்கெல்லாம் தப்பே இல்லடா அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு ஒரு விஷயத்தை நீங்க பண்ணியிருக்கீங்க. ஃபினாலே வீக் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க வந்து அந்த வீட்டுக்குள்ள கண்டஸ்டன்ஸோடைய போட்டோஸ் எல்லாமே வச்சிருக்கானுங்க. அதுல எல்லாரோட போட்டோவும் இருக்கு, பிரதீப் ஆண்டனி போட்டோ மட்டும் இல்லை. ஆனா பிரதீப் ஆண்டனி பத்தின வீடியோ வந்து ஏவில வருது. அவங்க போட்ட ஏவில பிரதீப் ஆண்டனியை கட் பண்ண முடியல. அந்த அளவுக்கு இருந்த கொஞ்ச நாள்ல கண்டென்ட் கொடுத்துட்டு போன ஒரு கண்டென்ட் கிங்கா தான் பிரதீப் இருந்திருக்கிறாரு இந்த வீட்டுக்குள்ள. பட் இவங்க அந்த போட்டோ ஃப்ரேம்ல பிரதீப் ஆண்டனி போட்டோவை போடலைங்க. என்னதான் ரெட் கார்டு வாங்கிட்டு போயிருந்தாலும் இந்த வீட்டில் இருந்த ஒரு கண்டஸ்டன்ட், அந்த கண்டஸ்டன்ட்டை நீங்க இப்போ வந்து என்ட்ரி கூட கொடுக்க போறது கிடையாது. அவர் வந்து வரக்கூட போறது கிடையாது, ஃபினாலேக்கு கூட அவர் வரப்போறது கிடையாது. அந்த போட்டோல கூட போடாம இருக்கிறானுங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து தீண்டத்தகாத ஒரு பர்சனா பிரதீப் மாறிட்டாரா? அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு நீங்க அந்த ஏவிலெல்லாம் பிரதீப்பை காட்டுறீங்க? ஏன் காட்டுறீங்க? பிரதீப் இல்லாம உங்களால பண்ண முடியல. பிரதீப்னால தான் உங்க ஷோவே ஓடிச்சு. அதுக்கப்புறமா அர்ச்சனா வரும்போது அது மாறிச்சு. நடுவில் நடுவில் அப்பப்போ உங்க ஆயா வந்து அப்பப்போ சில விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க, அது வேற. அது என்னங்க அது மாயா போட்டோ ஃபர்ஸ்ட்ல வச்சிருக்கீங்களே, அதை ஷோல கண்டினியூ பண்ணாம ஓடி போன பவாச்சலத்துறை போட்டோலாம் இருக்கு கீழே லாஸ்ட்ல. மாயா போட்டோ முதல் இடத்துல இருக்கு. மாயா, விஷ்ணு, விஜய், சூப்பர். ஆனா இது வந்து கேவலத்திலும் கேவலம், ரொம்ப கேவலம். அது உங்களுடைய கண்டஸ்டன்ட் நீங்க தானே எடுத்தீங்க. எதுக்கு எடுத்தீங்க பிரதீப்ப? இல்லாத ஒரு குற்றச்சாட்டு, அப்படி பண்ணாத ஒரு மனுஷனை நீங்க ரெட் கார்டு கொடுத்து உமன் சேஃப்டின்னு அனுப்பிச்சீங்க. அதெல்லாம் நீங்க வந்து திருத்திப்பீங்கன்னு பார்த்தா மேலும் மேலும் நீங்க பிரதீப் அப்படிதான் ஸ்டாம்ப் பண்றீங்க. ஏன் இந்த போட்டோல பிரதீப்பை நீங்க அவாய்ட் பண்ணீங்க? இதுல இருந்தே தெரியுது உங்களுடைய புத்தி என்ன மாதிரியான கேடுகட்ட புத்தி அப்படின்ட்டு. பிரதீப் அந்த வீடியோல சொல்லியிருப்பார் ஒரு வார்த்தை, நீங்க எத்தனை பேர் கவனிச்சீங்க அந்த ஆக்ஷன் இதுல ஆக்ஷன் வீடியோல? அதெல்லாம் நான் பேசுவோம், திருப்பி நம்ம வந்து பின்னாடி நிறைய பேசுவோம். அதுல ஒரு வார்த்தை பிரதீப் சொல்றதா ஹைலைட்டா காமிச்சிருப்பாங்க. இந்த கேம் இப்படித்தான் உன்னை அழிக்க தான் செய்வாங்க, அப்படித்தான் பண்ணியிருக்காங்க. உண்மையாவே அதான் நடந்திருக்கு. இந்த கேம் பேட்டர்னே தான், உன்னை அழிக்கணும்னு நினைச்சா அழிச்சிருவாங்க. அப்படிதான் பிரதீப் அழிச்சாங்க. இப்ப அர்ச்சனாவை அழிக்கிறாங்க, அடிக்கிறாங்க, அழிக்கிறாங்க. Next target Archana. என்ன ப்ரோ சொல்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமா, இன்னைக்கு நடந்த விஷயங்கள்லாம் நீங்க எடுத்து பாருங்க, அதுதான் நடக்குது. ஸோ இது வந்து போட்டோல வந்து பிரதீப்பை வந்து அவாய்ட் பண்ணிட்டாங்க, சரிங்களா? இன்னைக்கு ஃபுல் எபிசோட ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா காலையில இருந்து அனன்யா வந்தாங்க, அதுக்கப்புறமா இவங்க அக்ஷயா வராங்க. அக்ஷயா வந்த பின்பு நம்மளுடைய வினுஷா வராங்க. வினுஷா அர்ச்சனாக்கு நடுவில் நடந்த அந்த விஷயங்களை பற்றி நம்ம டீட்டெயிலாக ரெண்டு வீடியோவில் நம்ம பேசியிருக்கோம். அதை பற்றி நம்ம அந்த அளவுக்கு இப்போ வந்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதை விட்டுட்டு இன்னொருத்தர் இருக்காரு இந்த வீட்டுக்குள்ள, அவரை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க வேண்டியிருக்கு. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி விசித்ராக்கும் தினேஷுக்கும் ஒரு பிரச்சனை வரும்போது தினேஷை பற்றி நம்ம அந்த அளவுக்கு பேசலை. ஏன்னா விசித்ரா சம்பந்தமே இல்லாமல் அவங்களுடைய பர்சனல் லைஃப்லாம் இழுத்து பேசினதுனால நம்ம வந்து தினேஷுக்கு ஓரளவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணோம். பட் தினேஷ் மேலேயும் மிஸ்டேக்ஸ் இருக்கு. ஏன்னா இவர் அவங்கள திட்டுறதும் அவங்க இவரை திட்டுறதும் இப்படி தாங்க போயிட்டு இருந்துச்சு.
இப்ப விசித்ரா வீட்டில் இல்லை, சரிங்களா, போயிட்டாங்க. விசித்ராக்கும் தினேஷுக்கும் நடந்த பிரச்சனை மாதிரி அர்ச்சனாக்கும் தினேஷுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா அந்த அர்ச்சனா அப்படிங்கிற அந்த ஒரு பொண்ணை எப்படியெல்லாம் இவர் வந்து தாக்கணுமோ அப்படியெல்லாம் தாக்கிட்டு இருக்காரு. காலையில ஒரு விஷயம் நடந்துச்சு, நம்ம அதுல இருந்தே வருவோம். அக்ஷயா அந்த வீட்டுக்குள்ள வராங்க. அக்ஷயா அந்த வீட்டுக்குள்ள வந்து நிறைய கோட் வேர்டெல்லாம் வந்து மாயாக்கு வந்து சொல்றாங்க, நிறைய சீக்கிரட்டா இன்ஃபர்மேஷன் எல்லாம் பாஸ் பண்றாங்க. இதை பார்த்தா Bigg Boss தான் வினிஷா வரும்போது என்ன சொல்றாருன்னா, வெளி உலகத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை பத்தி பேசவே கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்றாரு. வினிஷா வரதுக்கு முன்னாடி வரைக்குமே அனன்யாவா இருக்கட்டும் அக்ஷயாவா இருக்கட்டும் நிறைய விஷயங்களை வந்து சொன்னாங்க. அப்பெல்லாம் வாயை மூடிட்டு இருந்துட்டு கரெக்டா வினிஷா வரும்போது அந்த விஷயத்த சொல்றாரு. என்னெல்லாம் சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்குவாட்ல இருந்து ஒரு ஒருத்தரை இறக்குறோம் உள்ள அப்படின்னு சொல்லிட்டு அக்ஷயா சொல்றாங்க. மாயா எந்த அளவுக்கு நம்மளை வந்து மேனிபுலேட் பண்ணி சில விஷயங்களை பண்ண வச்சிருக்காங்கன்றதை இவங்க பார்த்தாங்களா இல்லையான்னு கூட தெரியல. யாரை கேட்டாலும் நான் பார்க்கல பார்க்கலன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாரும் 1 hour episode பார்த்துருக்காங்க. ஏன்னா அவங்களால திருப்பி ஸ்ட்ரீமிங்கை பார்க்க முடியாது. நீங்க அதை புரிஞ்சுக்கணும். ஸ்ட்ரீமிங் ஒன்ஸ் நம்ம பார்த்துட்டோம்னா முடிஞ்சு, திருப்பி அதை வந்து நம்மளால பார்க்க முடியாது. சோசியல் மீடியால நம்ம பார்த்தா தான் உண்டு, அதுவும் ஸ்ட்ரீமிங் இருக்காது. அந்தந்த கிளிப்பிங்ஸ் வந்து எங்கேயாச்சும் கிடக்கும், அதை ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நம்ம தேடி தேடி பார்க்கணும். இதுங்க எல்லாம் போயிட்டு என்ன பண்ணுதுங்க அப்படின்னா 1 hour எபிசோட மேய்ஞ்சிட்டு வருதுங்க. இந்த 1 hour எபிசோட்ல என்ன காட்டியிருக்கான், அவனுக்கு யாரை பாசிட்டிவா காட்டுமோ அவனை பாசிட்டிவா காட்டியிருப்பான். உண்மையாவே யார் பாசிட்டிவா இருந்தாங்களோ அவங்கள நெகட்டிவா காட்டியிருப்பான். மீடியாவுடைய பலமே அதான். நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க, ஒருத்தனை அழிக்கணும்னு நினைச்சிட்டா அவனை எப்படி காட்டணுமோ அப்படி காட்டிடுவாங்க. பார்க்குற மக்களுக்கு என்ன தெரியும், அதுதான் உண்மை அப்படின்னு நம்புவாங்க. ஸோ இது வந்து பிரதீப்புக்கு நடந்தது, இப்போ அர்ச்சனாக்கு நடக்குது, சீரியஸாக நடக்குது. இதுக்கு முன்னாடி பல பேருக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு. யாருன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும், சரிங்களா? அதுக்குள்ள போக வேண்டாம். இப்படி அக்ஷயா ஒரு ஒரு விஷயமா வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நான் வந்து ஓட்டிங்ல வந்து 3வது இடத்துல இருந்தேன், அதாவது கீழே இருந்து 3வது இடத்துல இருந்தேன், என்ன வெளியில அனுப்பிட்டாங்க. ஏன் அனுப்புனாங்க? இந்த காரணம் உங்களுக்கு தெரியாது, நீங்க அதை மட்டும் பார்க்கல. ஆனா வெளியில அனுப்பிட்டாங்க, ஓட்டிங் இருந்து வெளியில அனுப்பிட்டாங்கன்றது உங்களுக்கு தெரியுது. மாயா கேட்கறாங்க, அர்ச்சனாக்கு வெளியில சப்போர்ட் பயங்கரமா இருக்குல்ல அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு பதில் சொல்லல, கடந்து போயிட்டாங்க. பதில் சொல்ல முடியல. என்ன சொல்லணும்? ஆமா தானே சொல்லி அவன் வேற வழி இல்லையே. இப்ப இந்த பாட்ஸ் அதெல்லாம் வந்து அந்த விஷயம்லாம் இருக்குல்ல, வருவா யாரு? அக்கா பெத்த புதல்வி ஜோபிகா வருவா உள்ள வந்து ஃபுல்லா அதை பத்தி தான் பேச போறா. பாட்ஸ் பாட்ஸ் பாட்ஸ்னு. மனிதா மாயாக்கு ஓட் கேட்கறாங்க, ஜோவிகா மாயாக்கு ஓட் கேட்கறாங்க. அவங்களோட Instagram பேஜ்ல மாயாக்கு ஓட் பண்ண சொல்லி சொல்றாங்க. இதுக்கு பிஆர், இதுக்கு பேர் என்ன? இதற்கு பேர் தான் பிஆர். இத அர்ச்சனா மட்டும்தான் வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த தற்கூரியே பேசுது யாரு? மனிதா. ஒரு சூப்பரான காமெடி ஒன்று சொல்லட்டுமா? மனிதா அக்கா சொன்னாங்க என்னன்னா, அவங்க பிஆர்லாம் வைக்கலப்பா, அவங்க அக்கா கிட்ட நான் பேசினேன், அவங்க அக்கா சொன்னாங்க அப்படின்னு சொல்லும் போது எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. ஒரு படத்துல ஒரு காமெடி வரும், சார் இவன் வந்து திருடலையா சார், யார் சொன்னா? அவனே சொன்னான் சார், அப்படிதான் இருக்குது இவங்க சொல்றது. அவங்க அக்கா கிட்ட போய் கேட்டா அவங்க அக்கா என்ன சொல்லுவாங்க? இல்லைன்னு தானே சொல்லுவாங்க. இவங்க சொல்றாங்க, அதையும் கூச்சமே இல்லாம எப்படி சொல்றாங்கன்னு தெரியல. அவங்க அக்காவே சொன்னாங்க, என்கிட்ட பேசினாங்க, நான் கேட்டேன், பிஆர்லாம் நாங்கள் வைக்கல, நாங்கள் வந்து ஜென்யூனா தான் வந்து பண்றோம். ஆர்கானிக்கா அவங்களே வச்சாங்களாம், இவங்க காசு கொடுத்து வைக்கலையாம். ஆர்கானிக்கா மாயாவுடைய சப்போர்ட்டர்ஸே பிஆரா மாறிட்டாங்களாம்.
அக்கா, கேட்கறவன் கேனையா இருந்தா கேப்பையில நெய் வலிதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இருக்குது நீங்க பேசுறது. என்னைக்குமே பாருங்களேன் ரிவ்யூ விட்டதே இல்லை. கார்ல போயிட்டு இருக்கும்போது கூட ரிவ்யூ தான். அர்ச்சனாவா அந்த அளவுக்கு தரக்குறைவா பேசுற அளவுக்கு உங்களுக்கு என்ன காண்டு, வன்மம், வைத்திருச்சல், பொறாமை, இப்படிதான் என்ன ஆயிட்டு இருக்கு. தினேஷ் இந்த வீட்டுக்குள்ள சர்வே ஆயிட்டு இருக்காரு. காலையில அக்ஷயா கிட்ட ஒரு விஷயத்த சொல்றாருங்க தினேஷ். அதாவது அக்ஷயா கேட்கறாங்க, உங்களுக்கும் விசித்ரா அம்மாக்கும் தான் பயங்கரமான சண்டை இல்லை, நீங்க வந்து உங்களுக்கு விசித்ரா அம்மா தானே எதிரி அப்படின்னு சொன்ன உடனே இவர் உடனே பதிலுக்கு என்ன தெரியுமா சொன்னார் அந்த இடத்துல, எனக்கு எதிரிலாம் கிடையாது, எனக்கு எதிரியா இருக்கிறதுக்கு கூட ஒரு தகுதி வேணும் அப்படின்னு சொன்னார் பாருங்க. நான்லாம் ஷாக் ஆயிட்டேன் அதை கேட்டு. இவர் பெரிய பில்ல அஜித், இவருக்கு எதிரியா இருக்கிறதுக்கு கூட தகுதி வேணுமா? அஜித் சொல்லுவார் பாருங்க, எனக்கு நண்பனா இருக்கிறதுக்கு தகுதி வேணாம், ஆனா எனக்கு எதிரியா இருக்கிறதுக்கு தகுதி வேணும்னு சொல்லுவார்ல. சினிமா டைலாக்லாம் விட்டுட்டு இருக்காருங்க இந்த மனுஷன். சரி, என்ன தகுதி, எப்படி தகுதி நீங்க எடை போடுவீங்க சார்? இந்த நீங்க ரெண்டு பேருமே சினி ஃபீல்டு தான், இந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நீங்க போடுவீங்களா? இத்தனை வருஷம் நான் வந்து சினிமாவில் இருந்திருக்கேன், இவங்க இத்தனை வருஷம் இருந்திருக்காங்க, இல்லை படிப்பில் நீங்க கம்பேர் பண்ணுவீங்களா, இல்லை லைஃப்ல வந்து நீங்க கம்பேர் பண்ணுவீங்களா, இல்லை ஸ்டேட்டஸை வச்சு கம்பேர் பண்ணுவீங்களா, இல்லை நான் ஒரு 10 கொலை பண்ணியிருக்கேன், அவன் ஒரு 20 கொலை பண்ணியிருக்கான், அப்பனா என்னை விட அவன் தான் பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி கணக்கு பண்ணுவீங்களா? எதிரியா இருக்கிறதுக்கு உங்களுக்கு எப்படி நீங்க கணக்கு பண்ணுவீங்க? என்ன தகுதி இருக்கணும்? இதெல்லாம் வந்து பேசலாமா? இதெல்லாமே காலையில நடந்துச்சு சரிங்களா. அதுக்கப்புறமா தான் அந்த வினுஷாக்கும் அர்ச்சனாக்கும் அந்த டாபிக் வந்து போகுது. ஸோ அந்த டாபிக் பத்தி நம்ம வந்து டீட்டெயிலாக பேசிட்டோம். இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோ நீங்க பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து நல்லா புரிஞ்சிடும். ஏற்கனவே வந்து வினுஷா வந்து யார்கிட்ட கேட்கணுமோ அவங்க கிட்ட கேட்கல, விஷ்ணு கிட்ட கேட்காததுக்கு அவங்க ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. அந்த விளக்கம் ரொம்ப அழகா இருந்துச்சு. விஷ்ணு வந்து தனக்கு தானே பேசிக்கிட்டாராம். அவர் வந்து அக்கா தங்கச்சி சொல்லலாம் பிறக்கலையா, இப்பெல்லாம் பேசலாமான்னு சொல்லிட்டு அவர் வந்து பேசினாராம். அதனால விஷ்ணு பேசலாமா? அனன்யா வந்து நிக்சன் கூடயே தான் சுத்திக்கிட்டு இருந்தா, அனன்யா பேசலாமா? நிக்சனை போயிட்டு அவன் நினைக்கிறான், நீ அந்த மாதிரி பேசினேன், அது வந்து அவங்களுக்கு வந்து ஹர்ட் ஆச்சு, வினுஷா வந்து பயங்கரமா கோவத்துல இருக்கா அப்படின்றத அனன்யா வந்து அன்னைக்கு பேசினாங்க. இது அர்ச்சனாவும் பேசியிருக்காங்க. ஆனா அதுக்கப்புறமா அதே அனன்யா நிக்சனுக்கு இன்னொரு கேர்ள் ஃப்ரெண்டாவே மாறுற ஒரு ஸ்டேஜ்ல இருந்தாங்க. அதுக்கப்புறமா எதை வந்து தப்புன்னு சொன்னாங்களோ அதை ஆதரிச்சுலாம் பேசினாங்க. ஓகே பரவாயில்ல, நீ பேசுனது ஏதோ ஒன்று வந்து நீ பேசிட்ட, உன் மனசுக்குள்ள இருக்கிற விஷயங்களை நீ சொல்லிட்ட, விடு, சில் அவுட் அப்படின்லாம் சொன்ன அனன்யா அவங்க பேசலாமா? பட் எந்த இடத்துலையும் நீ பண்ணது சரின்னு சொல்லாத அர்ச்சனா, நீ பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொன்ன பொண்ணு பேசக்கூடாது. ஏன் பேசக்கூடாது அப்படின்னா அந்த இடத்துல அந்த விஷயத்தை அவங்க வாண்டடா தான் வந்து பேசினாங்கன்றதை அவங்க ஒத்துக்கிட்டாங்க. ஆமா, நான் அவனை ட்ரிகர் பண்ண தான் பேசினன்றதை கமல் முன்னாடியே சொல்லிட்டாங்க. இது வந்து தெரிஞ்சு போச்சு சரிங்களா. எப்படி இருந்தாலும் அதை வந்து ஏன் பேசுறாங்கன்னா நீ தப்பு பண்ணியிருக்கேன்னு தான் பேசுறாங்க. நீ பேசுறது சரின்னு சொல்லி பேசியிருந்தா தான் வினுஷா அதுல வந்து அஃபெக்ட் ஆகணும். நீ பண்ணது தப்புன்னு சொல்லி பேசும்போது இது வினுஷாக்கான ஒரு நீதி தானே. நீ பண்ணது தப்புன்னு சொல்லி பேசுறப்ப நிக்சன் தான் நாங்க எக்ஸ்போஸ் ஆகுறான், வினுஷாக்கு அதுல எந்த பிரச்சனையும் இல்லையே. இப்ப வினுஷாக்கு என்ன பிரச்சனை? அவங்க பேரை இழுத்தது பிரச்சனையா, இல்ல நிக்சனை வந்து ட்ரிகர் பண்ணது பிரச்சனையா? அவங்க பேரை கெட்ட விதமா இழுக்கிற, இதை அவங்க பேர் அங்கே யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கான நீதி தான் கிடைச்சது. நிக்சன் வந்து அந்த இடத்துல எக்ஸ்போஸ் ஆனா, ட்ரிகர் ஆனா, தப்பா பேசினா. ஆனா அந்த நீதியை கொடுக்காதது கமல். அதை அப்படியே அர்ச்சனா பக்கத்தில் திருப்பி விட்டது கமல். நீ அதை புடிச்சுக்கிட்டு அப்படியே வந்து இங்க பேசுறீங்க. ஸோ இதுல இருந்து கிளியரா என்ன தெரியுது, 1 hour episode மட்டும் தான் இவங்க பார்த்துருக்காங்க. அர்ச்சனா சொல்றாங்க, ஏங்க நான் தாங்க அவனை கேமரால சாரி கேட்கவே சொன்னேன் அப்படின்னா, இல்லையே நான் அதெல்லாம் பார்க்கவே இல்லையே அப்படின்றாங்க. அப்ப நீங்க 1 hour episode பார்த்திருப்பீங்க, நீங்க ஸ்ட்ரீமிங் பார்த்திருக்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னா, இல்ல இல்ல நான் பார்த்தேன், நான் எல்லாமே பார்த்துட்டு தான் வந்தேன். எப்படி பார்த்திருப்பேன்? முன்னாடி கூட நான் என்ன சொன்னேன், இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரீமிங் வந்து ஒன்ஸ் நம்ம விட்டுட்டோம்னா அதை வந்து திருப்பி பார்க்க முடியாது. பட் இந்த சம்பவங்கள்லாம் நடக்கும்போது அவங்க வெளியில இருக்கிறாங்க, மேபி பார்த்திருக்கலாம். ஆனா ஒரு இடத்துல என்ன அவங்களே சொல்றாங்க அப்படின்னா, நான் 1 hour episode தான் பார்த்தேன்னு அவங்களும் சொல்றாங்க. ஸோ இது வாண்டடா பேசணுன்றதுக்காக பேசின ஒரு விஷயம் தான். மற்றபடி அர்ச்சனா பேசுனதுனால இதுல அஃபெக்ட் ஆகிறதுக்குலாம் ஒண்ணுமே இல்லை. தப்பா பேசினா தான் அஃபெக்ட் ஆகும். இதுல விக்டிம்னு சொல்றாங்க வினுஷா. நீங்க விக்டிம் ஆனது அர்ச்சனாவால இல்ல, நிக்சனால. நீங்க விக்டிம் ஆனது அன்னைக்கு ஆக்சுவலா பேசுனது விஷ்ணு ஆரம்பிக்கும் போது அங்க வந்து அந்த மேட்டர் இதை அவங்க ஒத்துக்கிட்டாங்க, சாரி கேட்கறாங்க. பட் வினுஷா அதை விடுற மாதிரி இல்ல, திருப்பி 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 அதையே பேசிட்டு இருந்தாங்க. அதுலயே நமக்கு வந்து அந்த உள்நோக்கம் புரிஞ்சு போச்சு, என்னடா இது அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறமா வந்து பேசிட்டு போறாங்க. அர்ச்சனாக்கு வந்து அந்த இடத்துல அவங்க டவுன் ஆயிட்டாங்க. இதுதான் அவங்க ஆசைப்பட்டது, அது நடந்துருச்சு. அவங்க ஒரு மாதிரி டல்லாகி உட்காந்து நான் தப்பு பண்ணிட்டேன்ற மாதிரிலாம் அவங்களே வந்து ஃபீல் பண்ண வச்சிட்டாங்க. இப்போ என்னன்னா, அர்ச்சனாக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த கான்ஃபிடென்ட்டை உடைக்கணும். நான் டைட்டில் வின் பண்ணிடுவேன் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் அவங்களுக்கு வரவே கூடாது. அதை உடைக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி அவங்கள பத்தின விஷயங்களை வந்து பேசி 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 அவங்கள புட் ஆன் பண்ணா அவங்க ஒரு மாதிரி நில குலைஞ்சு போயிடுவாங்க. அந்த சமயத்துல என்ன ஆயிரும், நீங்க வந்து டைட்டிலுக்கு டிசர்வான பர்சன் இல்லை, இவங்க தான் இந்த டைட்டிலுக்கு டிசர்வான பர்சன்ற மாதிரி ஒரு விஷயத்த மாத்திரலாம் ஈஸியா. இதுக்காக போடுற ஒரு எச்சத்தனமான ஒரு ஸ்கிரிப்ட் ஒர்க்கு தான் இது, வேற ஒன்றும் இல்லை. இது முடியுதா? இது முடிஞ்சிட்ட பிறகு எல்லாரும் ஜாலியாக பேசிட்டு இருக்காங்க. ஜாலியாக பேசிட்டு இருக்கும்போது தான் ஒரு பேப்பர் ஒன்று வருது உள்ள. சைக்கிளில் ஒருத்தர் வந்து ஒரு பேப்பர் வந்து எடுத்துட்டு வராரு. அந்த பேப்பர்ல என்ன இருக்கு அப்படின்னா, 6 உணர்ச்சிகளை அடக்கிய 6 திரைப்படங்கள் அப்படின்ற மாதிரி இருக்கு, 6 குறும்படங்கள், வீடியோக்கள். ஸோ இது வந்து Bigg Boss மேட்னி ஷோ அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பண்றாங்க. இன்னைக்கு 2 வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. ஒன்று ரூல் பிரேக், இன்னொன்று ஆக்ஷன். இதுல இந்த ஆக்ஷன் இருக்குல்ல, அதுதான் இன்னைக்கு தரமான சம்பவத்தை செய்தது. ரூல் பிரேக் அப்படின்ற அந்த ஒரு டேக்கு கீழே ஒரு வீடியோவை போடுறாங்க. அதுல இந்த வீட்டில் யாரெல்லாம் ரூல் பிரேக் பண்ணாங்களோ அந்த கிளிப்பிங் எல்லாமே வருது. கிளிப்ஸ் செம்ம எடிட்டிங், வேற லெவலில் எடிட்டிங் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அடுத்து ஒன்று வந்துச்சு ஆக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஆக்ஷன்ல மொத்தமாகவே நீங்க பார்த்தீங்க அப்படின்னா 3 பேர் தாங்க கலக்கிட்டாங்க. அதுல ஒன்று பிரதீப், அர்ச்சனா. அர்ச்சனாவுடைய அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா வேற லெவலில் ஹைப் கொடுக்குற மாதிரியான கிளிப்பிங்ஸ். இந்த கிளிப்பிங்ஸ் எல்லாருமே எல்லாரும் உட்காந்து பார்த்தாலே புரிஞ்சிடும். அர்ச்சனா இந்த வீட்டில் என்ன பண்ணா என்ன பண்ணான்னு கேட்டுட்டே இருந்தாங்கல்ல, அவங்களுக்குலாம் இந்த கிளிப்பிங்கை காட்டினாலே போதும், என்ன பண்ணான்றதை பாரு. புள்ளிங்க அங்க ஓட விட்டாங்க, செதற விட்டாங்க, அதெல்லாம் உள்ள இருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க பேசுற விஷயங்கள், இது வந்து ஒரு கேம் ஷோ, கொஞ்சமாச்சும் மனிதாபிமானத்தோட நடந்துக்கோங்க. கடைசியில முடிச்சாம பாருங்க ஷட் அப்ன்றத நான் தான் அப்படின்றத தான் அங்க வந்து காட்டியிருக்கான். ஆனா இவன் இந்த அளவுக்கு பாசிட்டிவா காட்டுறது நமக்கு பயமா இருக்கு. போன சீசன்ல வந்து இப்படிதான் வந்து விக்ரமனை பாசிட்டிவா காட்டி காட்டி கடைசியில கப்பு கொடுக்காம போயிட்டாங்க.
இப்போ அர்ச்சனாவை இவங்க பாசிட்டிவா காட்டும் போது சந்தோஷப்பட முடியல, பயமா தான் இருக்கு. பாசிட்டிவா காட்டி முடிச்சிருவாங்க. அதுல மாயா ஒண்ணுமே இல்லைங்க, ஆக்ஷன் போட்டு மாயாவுடைய வீடியோவே இல்லை. அதுல அங்க இங்க அட்மாஸ்பியர்ல வந்துட்டு போறாங்க மேடம். ஸோ அதுல ஹைலைட்டா இருந்தது இந்த 3 பேர் தான். அதுல பிரதீப் ஆண்டனி இல்ல, அர்ச்சனாவும் விஷ்ணுவும் இருக்காங்க. உடனே மாயா எந்திரிச்சு, நீங்க ஆக்ஷன் ஹீரோ, இவங்க ஆக்ஷன் ஹீரோயின் அப்படின்றத சொல்றாங்க. எஸ், அந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் அர்ச்சனா ஒரு ஆக்ஷன் ஹீரோயினா தான் இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு வீடியோ இதை பார்க்குற தினேஷ் இருக்கார்ல, தினேஷ் பத்தின விஷயங்களும் அதில் வரல. தினேஷ் இந்த வீட்டுக்குள்ள பண்ண சம்பவங்கள் கிளிப்பிங்ஸ்ல வரவே இல்லை, ஹைலைட்டா இல்லவே இல்லை. இதை பார்க்குற மனுஷனுக்கு செம்ம காண்டாயிடுச்சு. நேத்துல இருந்து அர்ச்சனா மேல பயங்கர வன்மத்தில், ஏற்கனவே வன்மம் ஜாஸ்தி அவருக்கு, நேத்துல இருந்து இன்னும் வன்மம் கூடி போச்சு. என்ன, நான் நேற்று அர்ச்சனா ஒரு வார்த்தை சொன்னாங்கல்ல, are you guys scared of something அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதுல இருந்து இவருக்கு அர்ச்சனா மேல செம்ம காண்டு. எங்கேயாச்சும் ஒரு இடத்துல அர்ச்சனா மாட்டணும், மாட்டும் போது அர்ச்சனா வச்சு செய்யணும்னு சொல்லிட்டு நேத்துல இருந்து இவர் வெயிட் பண்றாருங்க. சிக்காம ஒரு ஒரு இடமா பறந்துகிட்டு இருந்தாங்க அர்ச்சனா. நேற்று அதுக்கு தான் வந்து ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு கூப்பிட்டு அர்ச்சனா கிட்ட பேச்சை போட்டு எதனா ஒரு விஷயத்தை வாங்கி அப்படியே அது ஒரு பிரச்சனையை மாத்தணும்னு நினைச்சாரு. தினேஷுடைய பிளான் அதான் சொல்லிட்டாரு. இவர் வந்து அர்ச்சனாவை எக்ஸ்போஸ் பண்ண போறாராமா. எக்ஸ்போஸ் பண்ண போறீங்க நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, அப்ப உங்களுடைய வில்லி வந்து அர்ச்சனா கரெக்டா? ஏன் எதிரியா இருக்கிறதுக்கு தகுதி வேணும்னு சொன்னீங்களே, அந்த தகுதி அப்ப அர்ச்சனாக்கு இருக்கா? முதல்ல உங்களுக்கு ஒரு தகுதி இருக்கா மேன்? நீங்க மனுஷனா இருக்கிறதுக்கே தகுதி இல்லாத ஒரு நபர். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இவரை வந்து நம்ம டச் பண்ணாம இருந்ததுக்கான காரணம் விசித்ரா இவருடைய பர்சனல் லைஃபை பத்தி பேசினதால தான். ஸோ ரெண்டு பேருக்குமே நடுவில் அந்த பிரச்சனை இருந்ததுனால ரெண்டு பேருமே நம்ம விமர்சனம் பண்ணோம். இவங்க பண்றதும் தப்பு, இவர் பண்றதும் தப்பு அப்படின்றத நம்ம சொன்னோம். பட் இந்த விஷயத்துல பர்டிகுலரா நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வாண்டடா அந்த பொண்ணை ட்ரிகர் பண்ணணும், வாண்டடா அந்த பொண்ணை வந்து மார்க்கிங் பண்ணணும், எதனா ஒன்று பண்ணணும், அர்ச்சனாவை நிம்மதியா இருக்க விடக்கூடாது அப்படின்றதுல தினேஷ் வந்து ரொம்ப குறியா இருக்காரு. என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாம் போட்டாங்க. போட்ட பிறகு மறுபடியும் அந்த ஊர் கிழவன் குரூப்ஸ் வந்து உட்காந்து பேச ஆரம்பிச்சிருச்சு. பூமர் கேங்னு கரெக்டாக தான் வச்சிருக்காங்க. கிளிப்பிங்ஸ்லாம் அர்ச்சனா என்ன இப்படி காட்டுறாங்க, இப்படி பயங்கரமா கத்துறா அப்படின்னு சொல்லிட்டு மணி ஸ்டார்ட் பண்ணுது. உடனே இவரு யாரு, தினேஷ் வந்து ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டாரு. எத்தனை பேர் நோட் பண்ணீங்க? அதாவது நிக்சன் மேட்டர் இருக்குல்ல, இந்த நிக்சன் மேட்டரை அர்ச்சனா வந்து வாண்டடா தான் பண்றாங்களாம். ஏய், நான் கூட என்னமோ நினைச்சேன், பாத்தியாப்பா அந்த பொண்ணு வாண்டடா தான்ப்பா நிக்சன் கிட்ட சண்டைக்கு போயிருக்கு. ஸோ இதுல இருந்து நான் சொன்னேன்ல பாத்தியா அந்த பொண்ணு எல்லாமே வந்து ப்ரீ பிளான்டா வாண்டடா தான் பண்ணுது அப்படின்றத தினேஷ் வந்து கண்டுபிடிச்சிட்டாரு. ஐயோ, இத்தனை நாள் வந்து யாருக்குமே தெரியாத ஒரு ரகசியத்தை வந்து அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. போச்சு, அவ்வளவுதான், அர்ச்சனாக்கு முடிஞ்சுச்சு. இதுக்கப்புறம் அர்ச்சனாவால அங்கே சர்வை பண்ணவே முடியாது. ஜப்பான்காரன் என்னென்னவோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்சிருக்கு பாத்தியா அப்படின்னு தான் கேட்க தோணுது. இன்னொன்னு, டேய் இதையே நீங்க எப்பதான் கண்டுபிடிக்கிறீங்களாடா அப்படின்ற மாதிரி கேட்க தோணுது. ஏங்க என்னங்க அது வாண்டடா தான் பண்ணுன்னு சொல்லிட்டு ஊருக்கே தெரியுமேங்க. அது அவங்களும் சொல்லிட்டாங்க, கமலும் பேசிட்டாரு. அதுக்கு போயிட்டு காலையில இருந்து ஒரு பஞ்சாயத்து மினிஷா கிட்டயும் நடந்துச்சு, நிக்சன் கிட்டயும் நடந்துச்சு, நிக்சன் கிட்ட சாரியும் கேட்டாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இது என்னமோ நீங்க இப்பதான் கண்டுபிடிச்ச மாதிரி உட்காந்து அவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. என்ன அப்ப நீங்க என்னதான் ஷோல இருக்கிறீங்க? சும்மா நான் வந்து தின்னுக்கிட்டு காசிப் பேசுறதே வேலையா வச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
மக்களே, உண்மை நீ மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. நிக்சன் மேட்ரு வந்து வினுஷா மேட்ரை நிக்சன் கிட்ட சண்டை போடுறதுக்கு அர்ச்சனா வாண்டா தான் எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியுமா தெரியாதா? இது எத்தனை நாளைக்கு முன்னாடி நடந்த விஷயம், அப்பயே நமக்கு தெரிஞ்சிருச்சு. அது அவங்களும் சொல்லிட்டாங்க. அதை ஸ்டார்ட் பண்ண விஷ்ணு அங்கதான் உட்காந்துருக்காப்புல, வாயை மூடிட்டு இருக்கான் அந்த ஆளு, வாயவே திறக்கல. நான் தாங்க அதை ஸ்டார்ட் பண்ண. அதுக்கப்புறமா சொல்றாரு, இல்லை அது வந்து நான் தான் வந்து இது பண்ணேன், அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்துச்சு, ஆனால் தேவையில்லாம தான் அந்த பொண்ணு வந்து பேசிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாப்புல. விஷ்ணு எதுக்காக பேசுறீங்க? நீங்களும் தேவையில்லாம அவனை ட்ரிகர் பண்ணணும், அவனை எதனா சொல்லணும் தானே நீங்க எழுத்தீங்க. அப்புறம் என்ன அர்ச்சனாவை மட்டும் நீங்க அப்படி சொல்றீங்க? நேத்துல இருந்து இவரு அர்ச்சனாவை டார்கெட் வச்சிட்டாருங்க. அதாவது bully gang, boomer gang, bully gang இப்போதான் அசம்பிள் ஆயிட்டு இருக்காங்க. இவங்க வந்து அவெஞ்சர்ஸ். இந்த ஒரு மீம் ஒன்று வந்துச்சு பார்த்தீங்களா, அதை வந்து அக்ஷயா வந்து சொல்ற, அக்ஷயாவும் அனன்யாவும் இவங்க வந்து அவெஞ்சர்ஸா, இவங்க நம்ம அர்ச்சனா வந்து தானோஸான், பின்னாடி நிற்கிற கூட்டம்னா பாட்ஸான். ஒரு மீம் அப்படி தான் போட்டாங்க. அவெஞ்சர்ஸ்ல யார் தெரியுமா? கேப்டன் அமெரிக்கா தான் மாயா ஸ்குவாட். நம்ம டோனி ஸ்டார்க்கு வந்து பூர்ணிமா, ஃபீனிக்ஸ் பூர்ணிமா ஸ்குவாட். அதில் Maya squad, Nixon squad, Jovika squad, Jovika army, Nixon army, Maya squad, Maya magics எல்லாருமே இருப்பாங்க. ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து இவர் டேய் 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 இதை வீட்டுக்குள்ள வந்து சொல்றாங்க, அவெஞ்சர்ஸ் என் கேம், உங்களுக்கு தான்ப்பா இது என் கேம், அவங்களுக்கு இப்போ தான் அது ஸ்டார்ட் கேம். இது ஒரு விஷயம் வந்து அந்த இடத்துல மாங்காய் வெட்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அர்ச்சனா அங்கே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆனால் இது வந்து அர்ச்சனா வந்து பண்ணியிருக்க தேவையில்லை, பண்ணியிருக்க தேவையில்லைன்னா அவங்க விளையாண்டது ஓகே, பட் அவங்க சொன்ன ஒரு பாயிண்ட் வந்து அது தேவையில்லை. ஏன்னா எப்படா சிக்குவாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப நம்மளே போயிட்டு ஒரு பாயிண்ட்டை கொடுக்குற மாதிரி மாங்காய் சாப்பிட போன அர்ச்சனா வந்து விஷ்ணுவை பார்த்துட்டு விஷ்ணு புஷ்ணு குஷ்ணுன்ட்டு அந்த வார்த்தையை சொல்றாங்க. அதை சொன்ன உடனே விஷ்ணுக்கு கோவம் வந்துருச்சு. ஏன்னா பூமர் கேங் மெம்பர்ல, அதாவது விஷ்ணு புஷ்ணு குஷ்ணுன்னு அவங்க சொன்னது விஷ்ணுக்கு கோவம் வந்துருச்சான். மாயா கண்ணெதிர இவன்லாம் ஒரு ஆளா, இவனெல்லாம் நான் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுவேன்னு சொன்னப்ப வாயை திறக்கல. அர்ச்சனா சொல்லும்போது அந்த விஷ்ணு அந்த பேரை வச்சு பேசும்போது கோவப்படுறாப்புல. அர்ச்சனாட்ட சொல்றாரு, ஏய் நான் உன்னை அப்படி கூப்பிடாதான்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு வந்து சொல்றாப்புல. மாயா கண்ணு முன்னாடி கேவலமா அந்த வடிவேல் காமெடி இருக்கும்ல, டே உனத்தாண்டா தடிமாட்டு பயலே, வடிவேல் சொல்லுவான் பாருங்க, என்னென்ன கண்ணப்பண்ணு பேசுறான், ஏகவசனம் பேசுறான், நீங்க என்னென்ன பார்த்து சும்மா இருக்கீங்க அப்படின்ற ஒரு டைலாக் இருக்குல்ல, அந்த மாதிரி மாயா பேசும்போது அப்படிதான் இருப்பார் விஷ்ணு. ஆனா அர்ச்சனா பேசும்போது அவர் கோவம் வந்துருச்சு. சரி ஓகே கோவம் வந்துருச்சு, அர்ச்சனா கிட்ட சொல்றாரு, நீங்க வந்து அந்த மாதிரி கூப்பிடாதன்னு சொல்றாரு. அர்ச்சனா ஒன்று ஓகே நான் கூப்பிடலன்னு சொல்லியிருக்கலாம், பட் அவங்க என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, என்னையா கேட்குறீங்க, கூப்பிட்டு வர போய் கேளுங்க, அந்த பேர் நானும் அவங்களுக்கு வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சரி இதுக்கு விஷ்ணு தானே பேசணும், விஷ்ணு தானே பேசணும். தினேஷ் அங்கே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, அவ எத்தனா ஒரு வார்த்தை விடட்டும் நம்ம பிடிச்சிடலாம். வெயிட் பண்ணாரு, வார்த்தையை விட்டாங்க, பிடிச்சிட்டாரு. விஷ்ணு கூட அன்னைக்கு வந்து அனன்யாட்ட சொல்றாரு, விஷ்ணு கூட அன்னைக்கு வந்து தொட்டா சினிங்கன்னு சொன்னானா, தொட்டா சினிங்கன்னு சொன்ன உடனே அர்ச்சனாக்கு வந்து பல பலன்னு அழகு வந்துச்சு. 2-3 வாட்டி அந்த வார்த்தையை சொல்லிட்டே இருக்காரு, தொட்டா சினிங்க தொட்டா சினிங்கன்ட்டு. அர்ச்சனா வந்து போறாங்க. அதுக்கப்புறமா மனசு கேட்கல, வந்து கேட்கறாங்க, அவர்கிட்ட தானே நான் பேசிட்டு இருக்கேன், அவர்கிட்ட நான் விளையாடிட்டு இருக்கேன், நான் உங்க பேச்சுக்கு வந்தேன்னா நீங்க ஏன் பேசுறீங்க அப்படின்னு சொன்ன உடனே இவர் உடனே வந்து இவங்க பாயிண்ட் வச்சு அவங்க அடிக்கிறாராமா. எவ்வளவு பெரிய புத்திசாலியில இவர், இவங்க பாயிண்ட் வச்சு அடிக்கிறாராமா. நீ இப்போ வந்து ஒரு விஷயத்த சொன்னலம்மா, அதே தான் ஒரு கால்குலேஷன் நீ சொன்னல, அதைத்தான் நான் சொல்றேன், ஒரு ஃபார்முலா சொன்னல, அதைத்தான் நானும் சொல்றேன் இப்போ வந்து அந்த பேரை வந்து நானா வச்சவங்களை போய் கேளுன்னு சொல்றல, அந்த பேரை நானா வச்சேன். இப்போ நீ அவரை வந்து சொல்லும்போது உனக்கு வந்து அவருக்கு கோவம் வருது, முன்ன சொல்லும்போது ஏன் நீ ரியாக்ட் பண்ற அப்படின்றத கேட்குறாரு. ஸோ இது வந்து அர்ச்சனா அந்த இடத்துல போயிடுறாங்க. போயிட்டு வந்து அவங்க அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா நமக்கு தான் தெரியல, ரொம்ப சென்சிட்டிவான ஒரு பர்சன். ஸோ வந்து என்னன்னா இந்த 3 நாள் நம்ம கொஞ்சம் ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. பட் யாருமே அந்த மாதிரி வந்து இருக்க விடுறதே கிடையாது. எதனா ஒரு விஷயத்தை வந்து இப்போ என்னன்னா அர்ச்சனாவை ஏதாச்சும் பண்ணணும். இங்கே போனாலும் கிண்டல் பண்றாங்க, அங்கே போனாலும் கிண்டல் பண்றாங்க. விஷ்ணு அமைதியாக உட்காந்துருக்காப்புல. விஷ்ணு சொல்லியிருக்கலாம், சரி ஓகே விடுங்க நான் பேசிக்கிறேன்னு சொல்லியிருக்கலாம். விஷ்ணு இதை வந்து பேசியிருக்கலாம். ஆனால் சம்பந்தமே இல்லாமல் அன்னைக்கு அர்ச்சனா சொன்னது இன்னைக்கு சரியா போச்சு. தினேஷ் என்னைக்குமே வந்து அவருடைய பிரச்சனைக்கு வந்து போக மாட்டாரு, அடுத்தவங்க பிரச்சனை இழுத்து வச்சு பேசுவாரு அப்படின்றதெல்லாம் சொல்லியிருந்தாங்க ஒரு நாள். அது வந்து இன்னைக்கு வந்து கரெக்டாக அமைஞ்சு போச்சு. போயிட்டாங்க. அர்ச்சனா போன பிறகு பேசுறாங்க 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 பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அது ஊர் கிழவன்கள் தான் அவங்க. ஊர் கிழவின்னு மாத்தி கிழவன் வச்சிருவோம். அவங்க கூட தோத்துருவாங்க போல, அந்த அளவுக்கு புலம்புறாங்க. காண்டாகுதுங்க, வயித்தெரிச்சல் இருக்கிறாங்க. அந்த வீடியோல அர்ச்சனாவை மாசா காட்டிட்டாங்கன்றதுனால வயித்தெரிச்சல் இருக்காங்க. நிக்சன் மேட்டர் இவர் கண்டுபிடிச்ச மாதிரி இவர் பேசிக்கிட்டு இருக்காரு. இன்னும் என்ன தெரியுமா சொல்றாரு, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, நான் எக்ஸ்போஸ் பண்ணுவேன். ஏன்னா நான் 3 நாள் தானே இருக்கு, 3 நாள் தானே இருக்கு, நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்றாரு தினேஷ். இதுக்கு பேர் என்ன? உக்காந்து அவ்வளோ நேரமா இவங்க இந்த 3 பேர் ஒன்று சேர்ந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், 24 மணி நேரத்தில் குறைஞ்சது 20 மணி நேரம் அர்ச்சனாவை பற்றி தான் பேசுறாங்க. ஏன்னா அந்த பொண்ணு மக்கள் மத்தியில் நல்லா பாப்புலாரிட்டியா இருக்கு. இவங்களுக்கு அந்த பாப்புலாரிட்டி இல்லை அப்படிங்கிறதுனால அந்த பொண்ணை வந்து ஏதாச்சும் பேசிட்டு இருக்காங்க. இவர் பேசுறதெல்லாம் ரொம்ப டூ மச்சா இருக்கு. தினேஷ் பேசுறதெல்லாம் ஒரு பக்கம் எனக்கு சிரிப்பு தான் வருது. எனக்கு எதிரியா இருக்கிறதுக்கு தகுதி வேணும்னு சொல்றாரு அப்படின்னா நீங்க அப்பாட்டக்காரீங்க. எனக்கு புரியல. நீங்க வந்து இந்த ஷோல டைட்டில் வின் பண்றது மூலமா ரக்ஷிதா கூட சேர்ந்துருவேன்னு சொல்லிட்டு நீங்க எந்த மனக்கோட்டை கட்டிக்கிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் ரக்ஷிதா பார்த்தா உங்ககிட்ட வந்து சேருவாங்களா திருப்பி? சரி ஓகே, அது உங்க பர்சனல், அதுக்குள்ள போக கூடாதுன்னு நினைச்சாலும் இதுக்காகத்தான் நான் இதை பண்றேன்னு சொல்றீங்களா? அப்ப நீங்க எப்படிங்க இருக்கணும்? பெண்களை மதிக்கணுங்க. நீங்க ஒரு பொண்ணு முன்னேறி போச்சுன்னா உங்களுக்கு ஏன் அவ்வளவு வைத்தெரிச்சல்? லிட்டரலா இது வந்து உங்களுடைய டாமினன்ஸை காட்டு, உங்களுடைய ஆணாதிக்க மனப்பான்மை இதுல அப்பட்டமா வெளியில தெரியுது. இவரால் அக்செப்ட் பண்ண முடியல. அர்ச்சனாக்கு இந்த பாப்புலாரிட்டி இருக்கிறது, அர்ச்சனா வந்து வின் பண்ணிடுவாங்கன்றதை இவரால் அக்செப்ட் பண்ணவே முடியல. இவருக்கு ரன்னர் அப் ஆகுற தகுதி இருக்கு, சரிங்களா? செகண்ட் பொசிஷன் வரதுக்கான எல்லா தகுதியும் இருக்கு, அந்த அளவுக்கு ஓட்டிங்ஸும் இருக்கு. பட் இவருடைய ஆக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி போயிட்டு இருக்குன்னா அதுக்கு சுத்தமா தகுதி இல்லாத பர்சனா தான் இவர் வந்து மாறிக்கிட்டு இருக்காரு. இதனாலேயே மாயா வந்துருவாங்க போல இவர் பண்றதுனால. ஒழுங்கா மூடிக்கிட்டு 3 நாள் தான் இருக்கு, பொத்திக்கிட்டு இருக்கலாம்ல, ஏன் தேவையில்லாம எதுக்கு உங்களுக்கு இந்த பிரச்சனை? சரி ஓகே, அது வந்து ஏதோ அவங்க ஜாலியா பேசிட்டு அது ஃபன்னா போயிருக்கும். அர்ச்சனா பேசுறது தப்பு தான், அவர் வேண்டான்னு சொன்னா நம்ம விட்டுறணும், அந்த வார்த்தையை சொல்லியிருக்க கூடாது. இந்த மாதிரி கூப்பிட்டவங்களை போய் சொல்லுங்கன்றத சொல்லியிருக்க கூடாது. ஆனா இவரு சம்பந்தமே இல்லாத சண்டைக்குள்ள உள்ள வந்து அந்த பொண்ணை வந்து ஒரு விஷயத்த சொல்லி நீங்க வந்து என்ன டிஃபெண்ட் பண்றீங்களா விஷ்ணுக்கு? வீக்கெண்ட் எபிசோடு, வீக்கெண்டு வந்துருச்சு, ஃபைனல் வீக்கெண்டு. இப்பயும் நீங்க குரூப்பா செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, அது உங்களுக்கு தெரியல. மக்கள் இதை பாக்குறாங்கல்ல, மக்களுக்கு என்ன தோணும்? சில பேர் இருக்காங்க சாம்பிஸ் கூட்டம், அவங்களாம் வந்து இப்போ கதறுவாங்க, தினேஷ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. But majority of the people அவங்க பார்க்குறாங்க, அவங்களுக்கு தினேஷ் பண்ணக்கூடிய விஷயங்கள் என்னன்னு தெரியும். நிறைய பேர் இப்போ வந்து அர்ச்சனா மேலே தப்புன்னு ஒரு விஷயத்தை, இந்த ஒரு விஷயத்தை வச்சு மொத்தமாக அர்ச்சனாவுடைய கேரக்டர் வந்து டிஸ்க்ளைமரில் போட்டுருவாங்க, ஆஹா அர்ச்சனா இப்படி தான் அப்படின்ட்டு.
அந்த பொண்ணு போயிட்டு உட்காந்து அழுவுது, என்னால் ஜாலியாக இருக்க முடியல, என்னால் வந்து ஃபன் பண்ண முடியல, இவங்க எதுக்கு எடுத்தாலும் ஒரு விஷயத்த சொல்கிறாங்கன்றதை அவங்க சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அப்படி தான் நடக்குது. ஆனால் விஷ்ணு வந்து இதுக்கு ரியாக்ட் பண்ணார்ல, சூப்பர் விஷ்ணு, தேடிட்டீங்க. முக்கியமாக இதை வந்து நீங்கள் பார்க்கணும். பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு விஷ்ணு கடைசியில் வந்து தோசை சுடும்போது அர்ச்சனா கிட்ட போயிட்டு என்ன கேட்குறாரு, அர்ச்சனா ஒரு கீ ரோஸ்ட் உண்டு. ஆடா பாவி, படுத்தே விட்டானையான்ற மாதிரி பேசுறதெல்லாம் பேசிட்டு போய் கீ ரோஸ்ட் கேட்குற அந்த பொண்ணுகிட்ட வெக்கமே இல்லாமல். அப்பையும் கொஞ்ச நேரத்துக்கு நீங்கள் வந்து அந்த ஃபுல் எபிசோடில் லாஸ்ட் போர்ஷன் பாருங்க, மாயாவும் இவங்க அக்ஷயாவும் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. விஷ்ணு அப்படி தான் கிராஸ் பண்ணி போறாரு. விஷ்ணுவை தான் கழுவிக்கிட்டு இருக்காங்க மாயா. அவங்கெல்லாம் ஒரு ஆளே இல்லை, லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கிராஸ் பண்ணி போறாரு, ஒரு வார்த்தை கேட்கலங்க மாயாவை. விஷ்ணு, தினேஷ், நீங்க அதுக்கு மேல ஐயோ தினேஷ் இவரு ரொம்ப டேஞ்சரான ஆளுப்பா, இவருக்கு எதிரியா இருக்க கூட வந்து தகுதி வேணும், அப்படிப்பட்ட ஒரு பெரிய டான் இவர். ஸோ அதனால அவர்கிட்ட பார்த்து தான் பழகணும்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களே? என்னை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு இருக்கக்கூடிய வைத்தறிச்சலின் காரணமாக தான் இதை பண்றாங்க. ஆக்ஷன் அப்படிங்கிற ஒரு டேக்ல தான் அர்ச்சனா வந்து இப்படி மோசம் காட்டியிருக்காங்க. இதை அவனுங்க புரிஞ்சிக்கல, என்னமோ அர்ச்சனாவை எக்ஸ்போஸ் பண்றதா நினைச்சிக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு வரும் பாருங்களேன், பேக் பைட்டிங் அப்படின்ற ஒரு விஷயத்த புரணி பேசுறதுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வரும்ல, அப்ப வரும் இந்த 3 பேருடைய முகத்திரைகள் அன்னைக்கு கிளியப்படும். அன்னைக்கு என்ன நடக்குதுன்றதை நம்ம பார்ப்போம். ஆனா HTV Pradeep Antony நீங்க மறைக்கிறது, நீங்க வந்து டிவியில மறைச்சிடலாம், பட் பிரதீப் ஆண்டனி வெளியில இருக்கிறார். ஸோ அது மக்கள் மத்தியில கலந்து போயிடுச்சு, அதை உங்களால மறைக்க முடியாது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இன்னைக்கு நடந்த விஷயங்கள் உங்களுக்கு எப்படி இருக்கு, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணிருங்க. ஓட்டிங் போடுங்க, அதுக்கப்புறம் நடக்கிறது நடக்கட்டும். நம்ம அதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்றதை அப்போ நம்ம டீல் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய ஓட்ஸை ஸ்ப்ளிட் பண்ணாமல் கரெக்டாக போட்டுட்டே இருங்க. மற்றதை வந்து நம்ம ஃபினாலையில் பார்த்துப்போம். ஸோ உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோட லைக் பண்ணிடுங்க. நம்மளோட சேனலை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் அரவிந்தன்.